ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உள்ளங்கை உள்ளம் பாதம் எல்லாமே வேர்த்து வேர்த்து ஊத்துதா? இனி அதை பற்றி கவலையே படாதீங்க. ஏன்னா அதற்கான எளிய முறை டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உள்ளங்கை உள்ளம் பாதம் எல்லாமே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது, எப்போவுமே எனக்கு வேர்க்குது அப்படின்னா அதற்கு பெயர் தான் ஹைப்பர் ஹைட்ராசிஸ். இதில் இந்த ஹைப்பர் ஹைட்ராசிஸ் வர முதல் காரணம் நம்ம உள்ளுறுப்பான இருதயம் அளவுக்கு அதிகமாக வெந்துக்கிட்டே இருக்கு, அதாவது சூடாயிடுச்சு. இதனால அவங்களுக்கு வந்து ஒரு விதமான அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு வித படபடப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த படபடப்பு, இந்த ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ஸ்பைசி ஃபுட்டை தொடவே தொடாதீங்க. ரொம்ப காரச்சாரமான உணவு ப்ளஸ் கார்போனேட்டட் ட்ரிங்க், அதாவது நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இது எல்லாமே அறவே தவிர்க்கணும். ரொம்ப முக்கியமானது ஜங்க் ஃபுட்டு, காஃபி இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தொடாதீங்க. இப்போ என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா நிறைய நீர் ஆகாரம் எடுத்துக்கோங்க. Magnesium, omega 3 fatty acid, vitamin B complex நிறைஞ்ச உணவுகளை நிறைய எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெக்னீசியம் உணவை நீங்கள் நிறைய கலந்த உணவுகள் எடுக்கும் பொழுது என்ன நடக்கும்னா நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் ரெகுலேட் நார்மல் ஆகும். இப்போ பாடி டெம்பரேச்சர் நார்மல் ஆக ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு அந்த வேர்த்து கொட்டுறது நார்மல் ஆகும். ப்ளஸ் இதே மாதிரி விட்டமின் காம்ப்ளெக்ஸ் நிறைஞ்ச உணவுகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு எனர்ஜி வந்து நல்ல ஒரு எனர்ஜி ஃப்ளோவாக இருக்கும் பாடி. ப்ளஸ் இது இல்லாமல் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸும் குறைய ஆரம்பிக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கும்போது நிறைய ரிச் ஃபைபர் கண்டென்ட் நம்ம உடம்பு கிடைக்கும் பொழுது உடம்பு எப்பவுமே ஒரு வித லேசாக இருக்கும். இப்போ இந்த magnesium, vitamin B complex plus omega 3 fatty acid நிறைஞ்ச உணவுகளை நம்ம அன்றாட உணவுல எடுத்துக்கணும். என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம்னா பனானா, வாழைப்பழம் தினமுமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி பால் நிறைந்த உணவுகளை கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. கம்பல்சரி பால் நிறைஞ்ச உணவுன்ட்டு ஐஸ்கிரீம்லாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சுகர் கண்டென்ட் நிறைஞ்ச உணவுகளையும் கொஞ்சம் கம்மி பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் பருப்பு வகைகள் கொஞ்சம் கொஞ்சம் உணவுல தினமுமே நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸு, கீரை வகைகள் இதெல்லாம் அன்றாட உணவுல நம்ம தினமுமே எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய நீர் ஆகாரங்களை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் விதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு, ஃப்ளாக்ஸ் சீடு இதெல்லாம் அன்றாட உணவுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்லேருந்து நீங்கள் நிரந்தரமாக வெளியேறலாம். நன்றி.